அப்போ கோவம்னா என்னங்க? கோவங்கிறது அடுத்தவங்க பண்ற சின்ன சின்ன தப்புக்கு நமக்கு நாமே கொடுத்துக்கிற தண்டனைக்கு பேரு தாங்க கோவம். அது மட்டும் இல்லைங்க, நம்ம கோவத்தை குறைக்க அடுத்தவங்க கிட்ட இதே கோபத்தோடயே நம்ம செயல்பட்டோம்னு வச்சுக்கோங்க, என்னெல்லாம் ஆகும்? நட்பு நசுங்கிடும், உறவு அருந்து தொங்கிரும், உரிமை ஊஞ்சலாடிடும். நமக்கு நாமே கொடுத்துக்கிற இந்த தண்டனையினால இவ்வளவு விஷயம் நடக்குதுன்னா பாத்துக்கோங்களேன். சவுக்கு எடுத்து சுளீர் சுளீர்னு நம்மளே நம்ம அடிச்சுக்கிட்டா மட்டும்தான் அதுக்கு பேரு தண்டனை இல்லைங்க. கோபம் வர்றதுனால ஒரு பதட்டம் வருதுல்ல, ஒரு டென்ஷன் உண்டாகுதுல்ல, இதனால நம்ம உடல் மனசு ரெண்டுமே பாதிக்கப்படுதுல்ல. இந்த பாதிப்பால நரம்பு தளர்ச்சி, ரத்த அழுத்தம், மன உளைச்சல், நடுக்கம், இது போன்ற உபாதைகள்லாம் வருதாமா. உண்மைதானே? டெய்லியே கோச்சுக்கிறோம், டெய்லியே இந்த பிரச்சனை எல்லாம் நம்ம உடம்புல அப்படியே ஏறிக்கிட்டே வருது. இதை தடுக்க டாக்டர்கிட்ட போய் மருந்து மாத்திரை எல்லாம் சாப்பிட்றோம், கோவத்தை தணிக்கிறதுக்கு ஆங்கர் மேனேஜ்மெண்ட்னு கிளாஸுக்கெல்லாம் போறோம். இல்லாட்டி 1 2 3 4ன்னு எண்ணணும்னு சொல்லி பாதி எண்ணி பாதி எண்ணாம சண்டை போட்டு, ஆனா கோவத்தை மட்டும் குறைக்கவே முடியல தானே. இதே நிலைமை நீடிச்சதுன்னு வைங்க, ஒரு நாள் நம்ம எல்லாருமே மனநோயாளி போல ஆயிருவோமா. அதனால கோவத்தை குறைக்கணும் அல்லது சுத்தமா விட்டுறணும் அப்படின்னு சொல்றாங்க. இது பொய் இல்லைங்க, சத்தியமான உண்மை. இதெல்லாம் சரி நீங்க சொல்றீங்க, உண்மை மாதிரி தான் தெரியுதுன்னு நீங்க சொல்றதும், அப்படியே கோவத்தை குறைக்கிறதுக்கு ஒரு வழி நல்ல வழியா சொன்னீங்கன்னா நல்லா இருக்குமேன்னு புலம்புறதும் புரியுது. அப்படி வாங்க வழிக்கு. அன்போட வேறொரு விதமான வெளிப்பாடு தாங்க கோவம். அன்பு ஒரு பக்கம், கோபம் ஒரு பக்கம். அன்பை நாம காட்டும் போது அப்படியே பாச மழையில அப்படியே மனசு கிளுகிழுத்து போகுது இல்ல. அதே கோபம் வந்தா அடுத்தவங்களுக்கு அப்படி வந்து அடுத்தவங்களையும் நம்ம வந்து பாதிச்சு நம்ம உடம்பையும் பாதிக்கிறோம். அதே அன்பு வந்து ரெண்டு பேருடைய மன நிலைமையும் அவ்வளோ அழகா இருக்கும். சோ கோபத்தால அப்ப என்ன பிரயோஜனம் இல்ல? முதல்ல அடுத்தவங்களுக்கு கோபம் வர்ற மாதிரி நம்ம நடக்க கூடாதாமா. ஓகே, அதுதான் அந்த ஆராய்ச்சி சொல்லுதான். அடுத்தவங்களை குறை சொல்லாம இருக்க இருக்க நமக்கு கோபம் குறையுமா. இது எப்படி? அப்புறம் எதையுமே அடுத்தவங்க கிட்ட எதிரும் பார்க்க கூடாது, எதிர்பார்க்காத ஏமாறாத அப்படின்னு ஒரு வைஸ் மேன் சொல்லியிருக்கிறாரு. சோ அவங்க உங்க மேல கோவப்பட்டாலும் முதல்ல சாரின்னு சொல்றது நீங்களா தான் இருக்கணும், மன்னிப்பு கேட்கறது நீங்களா தான் இருக்கணும். இதை சொல்லும் போதே நீங்க என்ன அடிக்க வரீங்க தெரியுது. ஈகோ பாத்துறாதீங்க. ஈகோ பாத்துட்டீங்கன்னா கோபத்துக்கு ஒரு சிஸ்டர் யாருன்னா அந்த ஈகோ தான். கோவம் வந்த உடனே ஒரு ஈகோ வந்துடுது. ஈகோ வந்த உடனே அந்த மன்னிப்போ இல்ல சரி பரவாயில்ல பரவாயில்லன்னு சொல்றதோ அதை சொல்லக்கூடிய ஒரு திறனை நம்ம இழந்துடுறோம். நீங்க கோவப்படுற மாதிரி அடுத்தவங்க நடந்துக்கிறாங்கன்னு வச்சுக்கோமே, நீங்க கோவப்படுற மாதிரி அடுத்தவங்க நடந்துகிட்டா முதல்ல பிளீஸ் என்னை கொஞ்சம் யோசிக்க விடுங்க அப்படின்னு அமைதியாயிடுங்க. யார் மேல தவறுன்னு கொஞ்ச நேரம் சிந்திக்கலாம்.
கொஞ்ச நேரத்துல எல்லாமே சரியாயிடும். அப்படி இல்லைன்னா அந்த இடத்த விட்டு அமைதியா நகர்ந்துடுறது நல்லது. இது நான் பலமுறை பண்ணியிருக்கேன். கோவம் வந்தா பேசாம அந்த இடத்த விட்டு நகர்ந்து இன்னொரு ரூமுக்கு போய் உட்காந்துக்கலாம், தனியா உட்கார்ந்து யோசிக்கலாம். அப்படி அடிக்கடி நம்ம யார்கிட்ட கோவப்படுறோமோ அவங்க கிட்ட மனசு விட்டு சந்தோஷமா சிரிச்சு பேசுற ஒரு மனநிலையை உண்டாக்கிக்கணும். அதுக்கு தகுந்த சூழ்நிலையும் நம்ம உண்டாக்கிக்கணும். ஏன்னா அவங்க நம்மளுக்கு வேணும். ஒருத்தரை வேணான்னு நினைச்சா கோவப்பட்டு ஒதுக்கிடலாம். ஆனா ஒருத்தர் வேணும்னு நம்ம நினைக்கிறோம்னா, அடிக்கடி அவங்க கிட்ட கோவப்படுறோம்னா, அவங்க கிட்ட கொஞ்சம் மனசு விட்டு சந்தோஷமா சிரிச்சு நம்ம மனசுல இருக்கிறத அவங்களுக்கும் சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணி அடுத்த முறை இந்த மாதிரி பிரச்சனை வராம பாத்துக்கலாம். அடுத்தவங்களே தவறு பண்ணியிருந்தா கூட நாம நல்லது பண்ணணுங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆராய்ச்சி சொல்லுதுங்க, நான் சொல்லல. அடுத்தவங்களே தவறு பண்ணியிருந்தாலும் நம்ம எப்பவுமே நல்லதே பண்ணணும். அடுத்தவங்க என்ன செஞ்சுட்டாங்கன்னு நம்ம கோவப்படுறோம்ல, என்ன நடந்துச்சு பெருசா, என்னத்தை இழந்துட்டோம் அப்படின்னு யோசிச்சிட்டோம் ஒரு செகண்டு, ஒண்ணுமே இல்லைங்க. அப்படியே கோபம் புஸ்ஸுன்னு தண்ணி ஊத்துற மாதிரி, தீயில தண்ணியை ஊத்துற மாதிரி அணைஞ்சே போயிடும். மரணம், சாவு ஒண்ணுதான் மாபெரும் இழப்பு உலகத்திலேயே. அது தவிர மத்தது எல்லாமே இழப்பே கிடையாது. அதெல்லாம் ஒரு ஈகோவால வர பிரச்சனைகள் தான். அதை கொஞ்சம் நம்ம விட்டு கொடுத்துட்டோம்னா வாழ்க்கை ரொம்ப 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 தெளிந்த நீரோட்டமா இருக்கும். அதை தவிர, அந்த மரணத்தை தவிர மத்தது எல்லாத்தையுமே நம்ம சமாளிச்சிடலாம். சோ ஒரு முடிவுக்கு வரணும். நம்ம வீட்டு பெரியவங்க திட்டும் போது கவனிச்சிருப்போம், என்னத்தை பெருசா சாதிச்சு கிழிச்சிட்டேன்னு நாட்காட்டியில உள்ள தேதிய பேப்பரை கிழிச்சா மட்டும் போதாது. ஒவ்வொரு நாளும் தூங்க போறதுக்கு முன்னாடி இன்னைக்கு என்ன சாதிச்சோன்னு யோசிச்சுட்டு தூங்கணும். அப்படி தூங்கும்போது நல்லது பண்ணாட்டியும் கோவம் அப்படிங்கிற ஒரு கொடிய விஷயத்த நம்ம மத்தவங்களுக்கு ஸ்ப்ரெட் பண்ணாம, அது ஒரு இன்ஃபெக்ஷியஸ் தாங்க. சிரிப்பு எப்படி இன்ஃபெக்ஷியஸா இருக்கோ, நம்ம சிரிச்சா அடுத்தவங்க சிரிக்கிறாங்க, அதே மாதிரிதான் நம்ம கோவப்பட்டாலும் உடனே மக்கள் கோவப்படுவாங்க, உடனே காட்டுவாங்க நம்ம கிட்ட. அவங்களுக்கும் மனசு சிதையும், நமக்கும் மனசு சிதையும். அதே அன்பை காட்டி பாருங்க, அவங்களும் அன்பை காட்டுவாங்க. அதனால கோவங்கிற அந்த கொடிய நோய் இது. இந்த நோயை நம்ம பரப்பாம இருக்கிறதே நல்லதுன்னு பெரியவங்க எல்லாம் சொல்றாங்க. ஆராய்ச்சியும் அதை தான் சொல்லுது. சோ நீங்க மத்தவங்களுக்கு நீங்க கோவப்படாம இருந்தீங்கன்னாலே அது ரொம்ப அன்னைக்கு நீங்க நல்லது செஞ்சிருக்கீங்கன்னு அர்த்தம். தூங்கும்போது நிம்மதியா தூங்கலாம், கோபம் வராம இருந்த அன்னைக்கு. தூக்கு மாட்டி தற்கொலை பண்ணிக்கிறவன் கூட ஒரு செகண்ட் யோசிச்சுட்டானா அவனோட முடிவை யோசிச்சு மாத்திக்குவான்னு சொல்றாங்க. நம்மளுக்கோ 6 அறிவை கடவுள் கொடுத்துருக்கான். சோ இந்த 6வது அறிவை அப்பப்ப யோசிக்கிறதுக்கு யூஸ் பண்ணணும். கோபம் வரவே வராது. நாமெல்லாம் சாதிக்க பிறந்தவங்க. கோவப்படாம இருக்கிறதே ஒரு மாபெரும் சாதனை அப்படின்னு நினைச்சுக்கிட்டே நம்ம தூங்க போனோம்னு வைங்க. இந்த வாழ்றது இந்த பூமியில ஒரு முறை தானே.
நிச்சயமா ஒரு முறை மறுஜன்மம்னு ஒண்ணு இருக்கோ இல்லையோ அதெல்லாம் தெரியாது, பிறக்க போறோமோ இல்லையோ தெரியாது. ஆனா இந்த ஒரு முறைய நம்ம அன்புங்கிறத அதிகமா பரப்பிட்டு கோவங்கிறத கொஞ்சமா பரப்பிட்டு நம்ம சிறந்து வாழ்ந்தோம்னா நிச்சயமா அதுவே ஒரு பெரிய சாதனை. வாழ்நாள் சாதனை என்ன அப்படின்னா 100ல 99 பேர் நான் ஒண்ணுங்க செய்யலைங்க அப்படிம்பாங்க. ஆனா ஒருத்தர் 2 பேர் தான் சக்சஸ்ஃபுல்லா நான் அதை செஞ்சேன் இதை செஞ்சேன்றாங்க. மகாத்மா காந்தி மாதிரி எல்லாம் பேர் வருது, எல்லாருக்கும் வருதா? ஆனா எல்லாருமே சாதனை பண்ணிட்டு சாகலாங்க. அது சாதனை வேற ஒண்ணுமே இல்லை, கோவத்தை குறைக்கிறது தான். கோவத்தை குறைச்சிட்டு அன்பை மட்டுமே ஸ்ப்ரெட் பண்ணிட்டு எல்லாருக்கும் நம்ம பாட்டுக்கு டெய்லி தூங்கி எழுந்து தூங்கி எழுந்து இருந்தோம்னு வைங்களேன், நம்ம என்னைக்குமே நமக்கு அது நன்மை தான் கிடைக்குமே தவிர அதனால ஒரு தீமையும் கிடையாது. கோவத்தை குறைப்போம், ஜாலியா வாழ்வோம், கூலா இருப்போம். என்ன சொல்றீங்க? உங்க எல்லாருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கட்டாயமா என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க ப்ளீஸ். அதோட ஒரு லைக்கை போட்டுருங்க, கொஞ்சம் பேருக்கு ஷேர் பண்ணுங்க. தயவு செய்து இதை எல்லாருக்கும் சொல்லுங்க. கோவத்தை பரப்ப வேண்டாம், அன்பை பரப்புவோம். நன்றி, வணக்கம்.